நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகள்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயங்கிறதுனால நம்ம வயலில் தேனீக்கள் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது அதான் உங்களுக்கே தெரியுங்க. அதான் இதுதான் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுங்க. இதை பாருங்க, அந்த பூவில் வந்து தேனீ வந்து உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க இன்றைக்கி இதுக்கு மாற்றாக தான் எல்லாருமே ரசாயனத்தில் உள்ளே போயிங்க செயற்கை முறையில் பூ எடுக்கிறதுக்காக மருந்துங்கிற பேரில் விஷத்தை தெளித்து அந்த காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து நம்மளது நஞ்சில்லாததுங்க. நூறு பர்சன்ட் இயற்கை முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா தட்டான் இருக்குதுங்க, பட்டானுங்க, தேனீக்கள், எல்லா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் அத்தனையுமே வந்துட்டுருக்குங்க. அது எல்லா இடத்துலையுமே தேனீக்கள் உங்களுக்கு எல்லா பூவிலையுமே இருக்குங்க. அங்கங்கே பறந்து போயிட்டுருக்குங்க. அதான் பார்த்தீங்கன்னா அதான் தட்டான் போயிட்டுருக்குங்க, பட்டானுங்க. அதான் பாருங்க பார்த்தீங்களா, அதான் பட்டானுங்க. அது நம்ம வயலில் எல்லாமே நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் அபரிமிதமாக இருக்குதுங்க. இதுதாங்க இயற்கை விவசாயத்துக்கும் ரசாயன விவசாயத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். ஏன்னா இது மாதிரி கெமிக்கல் பண்ணுறவங்க வயலில் வந்து இந்த பூச்சிகள் எதுவுமே இருக்காதுங்க. பூச்சிகள் எல்லாமே இறந்துடும். ஏன்னா ஒன்றை உற்பத்தி பண்ணுறதுக்காக அது வந்து இன்னொன்று அழிக்குங்க. அதுதான் இதனுடைய இதுங்க. இது முழுக்க முழுக்க இந்த காயினுடைய சுவை அபரிமிதமாக இருக்குங்க. ஏன்னா வெள்ளரி பிஞ்சு மாதிரி நம்ம பச்சையை அப்படியே சாப்பிட்லாங்க. அதான் அது அதில் பார்த்தீங்கன்னா அதை அதான் அதில் ஒரு தேனீ போகுதுங்க. எல்லாமே நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. நம்ம அதை வந்து பர்டிகுலராக காமிக்க முடியலைங்க. எல்லா பூலையுமே இருந்துகிட்ருக்குதுங்க. ம் எல்லா இதுலேயுமே போயிட்டுருக்கு. ஏன்னா இது கொடுக்குறதெல்லாம் நம்ம மோர், பெருங்காயத்தூளுங்க, பப்பாளி, குண்டு வெல்லம் எல்லாமே நம்ம நிறைய கலந்து கொடுத்துட்ருக்கோங்க. இது கொடுக்கறனால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனுடைய சுவையும் தரமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவரும் நஞ்சில்லாத உணவை சாப்பிட்டோம்னா தான் நலமோடு வாழ முடியுங்க. அதனால் நம்மளுடைய ஆரோக்கியம் முக்கியங்க. அதுக்காக தான் நம்ம இந்த பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு வாருங்கள், இயற்கை விவசாயிகளை ஆதரியுங்கள். நேரடியாக இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்குங்க. அப்பொழுது தான் உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க. அதனால் அனைவரும் இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க, இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.